அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசி வேர்க்கடலை வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபியும் அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த சைஸ் கப்பில் சாப்பாட்டு பச்சரிசி தான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே சைஸ் கப்லேயே பார்த்தீங்கன்னா அரை கப் வந்து வேர்க்கடலை, ஒரு கப் நீங்கள் பச்சரிசி எடுத்தீங்கன்னா அதுக்கு அரை கப் வேர்க்கடலை, அதுதான் ரேஷியோ. வேர்க்கடலை வந்து இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை தான் அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரிசியை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் பச்சரிசியை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிடலாம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தடவை அலசி எடுத்துப்போம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு வச்சுருங்க. பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வரட்டும்.
இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் இருக்குது பாருங்கள். அரிசி வந்து நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி வந்திருக்கு. இங்கே கடாய் ரெடியாக இருக்குது. அதில் நான் இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கிறேன். அரிசி வந்து வடிகட்டியில் தண்ணியெல்லாம் வடிஞ்சு வரதுக்குள்ளே இங்கே வந்து நம்ம வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்க போகிறோம். அரை கப் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வேர்க்கடலையை வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை செவக்க வறுபட்டு வரணும். லேசாக அப்படியே டைம் ஆக ஆக நல்லா வெடித்து செவக்க கலர் மாதிரி வரும். அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். அதனால் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே மிக்சி ஜாரில் போட்டு அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வறுபடட்டும். வேர்க்கடலையை இந்த அளவுக்கு செவக்க வறுபட்டு தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே நம்ம தண்ணியெல்லாம் இல்லாமல் வடித்து வச்சுருக்கிற அரிசியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அரிசியும் நல்லா வறுத்து எடுத்துப்போம். அந்த அரிசியோட ஈரப்பதம் போய் ஈரம் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம வறுக்கணும். அதனால் கைவிடாமல் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். அதனால் அரிசியில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதனால் ஃபில்டர்லேயே நல்லா பத்து நிமிஷம் வடிய விட்டுருங்க. தண்ணியெல்லாம் வடியட்டும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கடாயில் போட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைக்கலாம். அரிசியை நல்லா வறுத்தெடுத்தாச்சு. கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இல்லாமல் அரிசி சூப்பராக வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். வறுத்த அரிசியை பிளேட்டில் கொட்டி ஆற வச்சாச்சு. ஆல்ரெடி நம்ம வேர்க்கடலையும் வறுத்துருக்கோம். இது ரெண்டுமே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நம்ம அரிசி வேர்க்கடலை வறுத்தது எல்லாமே கூலாகிடுத்து. மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுபட்ட அரிசியை சேர்த்தாச்சு. இதோட கூடவே நம்ம வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுக்கணும். இந்த சின்ன ரவை பதத்துக்கு நம்ம இதை வந்து அரைச்சி எடுக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வேர்க்கடலையும் அரிசியும் நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக பவுடர் மாதிரி அரைக்காமல் இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க.
குக்கரில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். இதோட கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் விட்டுக்கலாம். நெய் கொஞ்சம் உருகட்டும். நெய் உருகுனதும் கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கூடுதல் டேஸ்ட்டுக்காக ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுப்போம். பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டு வரட்டும். கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் வறுபட்டு வரட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு விதமான டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இந்த டிஃபன் சூப்பராக இருக்கும். அரிசி வேர்க்கடலை வச்சு பண்ணுறது கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பாருங்கள் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம காய்கறிகள் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி கேரட், உருளைக்கிழங்கு ரெண்டுமே போட்டு இதை பண்ண போகிறேன். நீங்கள் வேணும்னா பீன்ஸ் இருந்ததுன்னா பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பட்டாணி சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் அதுவும் சேர்த்து பண்ணலாம். என்கிட்ட இந்த ரெண்டு காய் இருக்கிறதுனால நான் இன்றைக்கி அதை வச்சு பண்ணுறேன். இப்போ இந்த கேரட்டை உருளைக்கிழங்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்து வதங்கட்டும். கலந்து விட்டுப்போம். இப்போ இந்த காய்கறி வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ரெசிபிக்கு மொத்தமாக போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கி வரும். அதனால் கொஞ்சமாக இந்த காய் வதங்க மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். காய்கறியை அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி மூணு கப் தண்ணி சேர்க்குறேன். எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து மூணு கப் தண்ணி. ஒரு கப் அரிசி, அரை கப் வேர்க்கடலை, மொத்தமாக ஒன்றரை கப் எடுத்திருக்கோம். அதுக்கு மூணு கப் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ தண்ணியை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். காய்கறி வதங்க மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். இந்த டைமில் நீங்கள் உப்பை செக் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும், ரெடியாகட்டும். காய்கறி எல்லாத்தோட சேர்த்து கொதி வருது. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் ரவையை அரைச்சி வச்சுருக்கதை பாருங்கள். சைட் பை சைடாக சேர்க்க சேர்க்க கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கட்டி தட்டாமல் எல்லாமே நல்லா சேர்ந்து வரும். அப்படியே சேர்த்து கிளறிக்கலாம்.
பாருங்கள், எல்லாமே சூப்பராக பைண்டாகி வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் மட்டும் வந்து ரெடி ஆகட்டும். குக்கரில் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ண போகிறோம். ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம தேங்காயை சேர்த்துக்கலாம். சின்ன பீஸ் புளி, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துடலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி விட்டு சட்னியை அரைச்சி எடுத்துப்போம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு உளுத்தம்பருப்பை தாளித்து போட்டிருக்கோம். நம்மளோட சட்னி வந்து ரெடி ஆயாச்சு. ஒரே ஒரு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். நம்மளோட அருமையான ரெசிபி சூப்பராக தயாராகியாச்சு பாருங்கள். நல்லா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிருக்கு. லாஸ்ட்டாக இதில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி அப்படியே மேலாக தூவிடலாம்.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சரிசி வேர்க்கடலை வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபியும் சைட் டிஷ்ஷும் பார்த்துருக்கோம். ஒரு சட்னி. இந்த காம்போ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.